அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். காமாலை நோய்கள் 7 விதமான காமாலை நோய்க்கு அன்னபேதி செந்தூரம் 10 கிராம், அயகாந்த செந்தூரம் 10 கிராம், மாண்டூர செந்தூரம் 10 கிராம், வெங்கார பஸ்மம் 10 கிராம், சிலாசத்து பஸ்மம் 10 கிராம், சங்கு பஸ்மம் 10 கிராம், திரிபலா சூரணம் 60 கிராம் இவைகளை கலந்து 100 மில்லிகிராம் காலை மாலை தேநீர் கொடுக்க மஞ்சக்காமாலை பூரணமாக சரியாகும். சோம்பு கஷாயம் இரவு கொடுக்கணும். நைட்டில் சோம்பு கஷாயம் கொடுக்கணும். இது மாதிரி கொடுத்து வந்தீங்கன்னா காமாலை பூரணமாக குணமாகும். குமரி ஆஸ்வம், பெங்கராஜ் அஸ்வம், கரிசால லேகியம், ஜவாரிஷ், ஹமிலா ஷாதா, சர்பத் தினார், திராட்சாதி ரசாயனம், அரக்கி காஸ்னி முதலியவை கொடுக்கலாம். கீழநெல்லியை அரைத்து 10 கிராம் அளவு மோரில் கலந்து கொடுக்கலாம் காலையில். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா மஞ்சள் காமாலை படிப்படியாக குணமாகும். அது மிகவும் ஆபத்தான வியாதி. எண்ணப்பட்ட பொருள் சாப்பிடக்கூடாது, மாமிசங்கள்லாம் தொடவே கூடாது. இது முறைப்படி இந்த மருந்துகளை கையாண்டிங்கன்னா இந்த மஞ்சள் காமாலையிலேருந்து விடுதலை அடையலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குடிக்கிற பழக்கம், பீடி சிகரெட்டு பிடிக்கிற பழக்கம்லாம் இருந்தால் மஞ்சள் காமாலை வந்து உயிருக்கே ஆபத்தாக போய் முடியும். அந்த மாதிரி பழக்கம் இருந்தால் பூரணமாக அந்த பழக்கத்தில் விடணும். அப்போ தான் மஞ்சள் காமாலை வியாதி சரியாகும். இதெல்லாம் மருந்துக்கு சொல்கிற பத்தியம் கிடையாது. அந்த கெட்ட பழக்கமே பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியத்துக்கு உள்ள பத்தியம் தான் அது. நீங்கள் மருந்துங்க நினச்சிக்க போகிறீங்க. நீங்கள் எந்த மருந்து சாப்பிட்டாலும் எதுவுமே நீங்கள் பயன்படுத்தலாம் கூட இந்த மது அருந்துறது, புகைப்பிடிக்கிறது இதெல்லாம் நீங்கள் தவிர்த்தால் தான் இந்த மஞ்சள் காமாலையெல்லாம் பூரணமாக குணமாகும். சில பேர் மஞ்சள் காமாலையில் ரொம்ப பேர் செத்துருக்காங்க. அவங்க பேரெலாம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இளம் வயதிலேயே இறந்துருவாங்க கெட்ட பழக்கத்தினால. அதனால் இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு ஒழுக்கமான முறையில் மருந்து எடுத்திங்கன்னா மஞ்சள் காமாலையிலேருந்து விடுதலை அடையலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.